இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். 30 வருடமாக போராட்டம் நடந்தது. போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு மீண்டும் அரசியல் ரீதியாக பேச்சுவார்த்தையிலே நாங்கள் ஈடுபடுறதுக்கான நோக்கம், இந்த நாட்டிலே எப்பொழுதும் நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு தமிழ் மக்களுக்கு வந்தால் மாத்திரம்தான் தமிழ் மக்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைத்தலாம். உங்களை ஜனாதிபதி எரிபொருளை பாவிச்சாலும் சரி குடிச்சாலும் சரி அது எங்கட பிரச்சனை இல்லை. எரிபொருளை வைத்துக் கொண்டு நாட்டிலே மக்களுக்கு நிதி மிச்சம் சேகரிக்கிறாங்க, மிச்சம் பிடிக்கிறாங்க, அது வரவேற்கத்தக்கபடி, அது நாங்கள் எதிர்ப்பில்லை. ஆனால் அந்த நிதியை வைத்து வடக்கு கிழக்கிலே நீங்கள் எதுவும் செய்ய போறீங்களான்றதுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். நாட்டிலே ஜனாதிபதி சாப்பிடாம இருந்தாலும் சரி, நாட்டிலே அமைச்சர்மார் சாப்பிடாம இருந்தாலும் சரி, நீங்க எப்படியாவது நிதியை மிச்சம் பிடிங்க, அது எங்களை பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மிச்சம் பிடிக்கிற நிதியை வடக்கு கிழக்கிலே இருக்கிற எங்களை மக்களுக்கு பயன்படுத்தப்படுதான்றதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய சார்பிலே தமிழ் மக்களை பற்றி இல்லாவிட்டால் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் என்று சொல்லப்படும் விடயங்களை ஒரு திரிவுபடுத்தி தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் என்னன்றதை மாற்றி தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே இருக்கும் பிரச்சனைகள் என்னன்றதை நாங்கள் சொல்ற பிரச்சனைகள் வேறு, அதாவது தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்ற பிரச்சனைகள் வேறு, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் வேறு என்று சொல்ற அளவுக்கு தற்பொழுது நாட்டிலே அரசாங்கத்துடைய செயல்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. சிலர் நினைக்கலாம், இது இன்று ஒரு வட்டார தேர்தல், மாநகர சபையிலே ஒரு உறுப்பினராக தெரிவு செய்யப்படுற தேர்தலிலே நாட்டிலே இருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பற்றி சொல்ற தேர்தலாக இந்த தேர்தல் எப்படி அமையும் என்று சிலர் யோசிக்கலாம். இது ஒரு வட்டார தேர்தல். இது சின்னூரணியிலே நாங்கள் வீட்டு சின்னத்தை ஆதரிக்கிறதினூடாக என்னென்று தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு செய்தி சொல்லும் ஒரு தேர்தலாக இது அமையும் என்று சிலர் நினைக்கலாம். இந்த தேர்தல் ஏன் அவ்வாறான ஒரு தேர்தலாக அமைந்திருக்கு என்று சொல்லி சொன்னால், 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாடு முழுவதும் அனுரகுமார திசாநாயக்கவுடன் இருந்த பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம் இலங்கை தமிழரசு கட்சி ஒன்றோடு இருந்தது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் வடக்கு கிழக்கிலே இருக்கும் ஏனைய 8 மாவட்டங்களிலே 7 மாவட்டங்கள் நாட்டிலே பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த மக்களுக்காகவே அரசியலில் ஈடுபடுற, தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்ட, தமிழினத்துக்கு எதிராக கடந்த காலத்திலே செயல்பட்ட ஒரு பேரினவாத அரசாங்க கட்சி வடக்கு கிழக்கிலே இருக்கிற ஏனைய 7 மாவட்டங்களை வென்றிருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கின்றது. அப்ப இந்த ஆபத்தான நிலைமையை உருவாகி இந்த ஆபத்தான நிலைமையை வைத்து தமிழ் மக்களுடைய இந்த நாட்டிலே வாழும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் என்னென்னன்றதை பற்றி புதிதாக விளக்கங்களை அளித்து வருகிறார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதியும் அந்த அரசாங்கத்துடைய பிரச்சனைகளும். சரளமாக சொல்றதாக இருந்தால் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கான பிரச்சனை சோறும் தண்ணீர் மாத்திரம்தான். இது கடந்த காலத்தில் இருந்த அமைச்சர் சொன்ன ஒரு செய்தி. இந்த அரசாங்கத்தை சேர்ந்தவர்களும் மறைமுகமாக இதை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள்.
இன்று காலையிலே நான் பார்த்தேன், இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி குழு தலைவராக அயல் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு நபர், பிரதி அமைச்சர், அவர் இந்த மாவட்டத்திலே வந்து ஒரு கூட்டத்திலே பேசுகிறார். ஒரு வட்டாரத்தை சொல்லி, இந்த வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், ஜனாதிபதி பயன்படுத்தும் எரிபொருளுடைய தொகையை நாங்கள் 2500 லிட்டருக்கு குறைச்சிருக்கிறோம். நாட்டிலே ஜனாதிபதி ஒரு வாரமா மாதமா ஒரு நாளா ஒரு 10 நாளைக்கு பயன்படுத்துற எரிபொருளுடைய தொகையான்னு தெரியாது. ஆனா அவர் சொல்றார், நாட்டிலே ஜனாதிபதி 2500 லிட்டரால குறைத்திருக்கிறாராம் எரிபொருள் பயன்படுத்துவது. அந்த காரணத்தினால இந்த வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேணுமா? நீங்க உங்களை ஜனாதிபதி எரிபொருளை பாவிச்சாலும் சரி குடிச்சாலும் சரி, அது எங்கட பிரச்சனை இல்லை. எரிபொருளை வைத்துக் கொண்டு நாட்டிலே மக்களுக்கு நிதி மிச்சம் சேகரிக்கிறாங்க, மிச்சம் பிடிக்கிறாங்க, அது வரவேற்கத்தக்கபடி, அது நாங்கள் எதிர்ப்பில்லை. ஆனால் அந்த நிதியை வைத்து வடக்கு கிழக்கிலே நீங்கள் எதுவும் செய்ய போறீங்களான்றதுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். நாட்டிலே ஜனாதிபதி சாப்பிடாம இருந்தாலும் சரி, நாட்டிலே அமைச்சர்மார் சாப்பிடாம இருந்தாலும் சரி, நீங்க எப்படியாவது நிதியை மிச்சம் பிடிங்க, அது எங்களை பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மிச்சம் பிடிக்கிற நிதியை வடக்கு கிழக்கில் இருக்கிற எங்களை மக்களுக்கு பயன்படுத்தப்படுதான்றதான் நாங்கள் பார்க்க வேண்டும். எங்கட மக்களுக்கு பலன் இல்லாத அந்த நிதியை நீங்கள் சேகரிக்கிறீங்க, மிச்சம் பிடிக்கிறீங்கன்றது எங்களுக்கு எந்த பிரயோசனம் தராத ஒரு விடயம். அது மாத்திரமல்ல, நாட்டிலே நாங்கள், இந்த நாட்டிலே உங்களுக்கு தெரியும், 75 வருடங்களுக்கு அதிகமாக பிரித்தானியரிலிருந்து சுதந்திரம் கிடைத்த காலப்பகுதியிலே இருந்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு சம உரிமை இல்லை. இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கும் நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு வேண்டும். அந்த அரசியல் தீர்வின் ஊடாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் சம அந்தஸ்துடன் வாழும் மக்கள், இந்த நாட்டிலே எங்களுக்கும் அரசியலிலே எங்களுடைய அதிகாரங்களும் இருக்க வேண்டும். எங்களுடைய நிலங்களை நாங்கள் தான் ஆள வேண்டும். எங்களுடைய காணிகளை நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எங்களுடைய பிரதேசத்திலே எதிர்காலத்தை நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று எத்தனையோ தசாப்தங்களாக தமிழ் மக்கள் சொல்லி வருகிறோம். அது அரசியல் ரீதியாக சொல்லி வந்து நாங்கள் ஒரு 20-30 வருஷமாக அதை செவியெடுக்காதபடியினால இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். 30 வருடமாக போராட்டம் நடந்தது. போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு மீண்டும் அரசியல் ரீதியாக பேச்சுவார்த்தையிலே நாங்கள் ஈடுபடுறதுக்கான நோக்கம், இந்த நாட்டிலே எப்பொழுதும் நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு தமிழ் மக்களுக்கு வந்தால் மாத்திரம்தான் தமிழ் மக்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைத்தலாம். நாட்டிலே ஜனாதிபதி 2500 லிட்டர் எரிபொருள் குறைவாக பயன்படுத்துகிறார் என்றதால தமிழ் மக்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலம் அமையும் என்று நாங்கள் சொல்ல முடியாது.
ஆனால் இன்று இந்த தேர்தல் ஏன் நான் மிக மிக முக்கியம் என்று சொன்னதுக்கான காரணம், இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை என்னென்றதை இந்த அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்வதற்கு நமக்கு நவம்பர் மாதத்திலே இருந்து 6 மாதத்துக்குள்ளே இறைவன் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய வாக்களிக்கும் வீதத்திலே இல்லாட்டி வாக்களிக்கிற கட்சிகளிலே இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு எங்களுடைய மக்கள் வாக்கு போடுறதினூடாக நாங்கள் மீண்டும் கடந்த தேர்தலிலே கொடுத்த ஆணையை கழித்துவிட்டு நாங்கள் புதிதாக மக்களிடம் இருந்து ஒரு ஆணையை பெறலாம், தமிழ் மக்களுடைய சார்பிலே பேரம் பேசுவதற்காக. இதிலே சிலர் கேட்கலாம், இந்த அரசியல் உரிமை வந்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று. இன்று எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வடக்கு கிழக்கிலே அபிவிருத்தி சார்ந்த விடயங்களா இருக்கட்டும், வடக்கு கிழக்கிலே இருக்கிற பிரச்சனைகளுக்கான தீர்மானங்களா இருக்கட்டும், இவை அனைத்தும் மத்திய அரசாங்கத்திலே கொழும்பிலே எடுக்கப்பட்ட தீர்மானங்கள். மட்டக்களப்பிலே இருக்கும் நிலங்களிலே யார் வாழ வேணும், மட்டக்களப்பிலே இருக்கிற எங்களுடைய நகரத்திலே எப்படியான அபிவிருத்திகள் செய்ய வேண்டும் என்றது நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் இருக்கிற நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். தென்னிலங்கையில் இருக்கிற ஒரு அமைச்சர் வந்து மட்டக்களப்பிலே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் போய் சொல்றோம், ஹம்பாந்துறையிலே துறைமுகம் கட்டு கட்டாதண்டு நாங்கள் சொல்றோமா? சொல்லலே. எங்கட பிரதேசத்துக்கு என்ன வேணும், எங்கட பிரதேசத்துடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் நாங்கள் தான் தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த தீர்மானத்தை எங்களுடைய சார்பில் எடுக்க வேண்டும் என்று மக்கள் எங்களுக்கு ஒரு ஆணை வழங்கினால்தான் நாங்கள் அதை செய்ய முடியும். மட்டக்களப்பை பொறுத்தவரை நாங்கள் அதை இப்ப செய்கிறோம். பாராளுமன்றத்திலே நான் பேசும் பொழுது என்னை பார்த்து எந்த ஒரு அமைச்சரும் சொல்ல முடியாது. அன்றைக்கு ஒரு நாள் சொன்னேன், நீங்கள் தான் தோல்வி அடைந்தாக்கள், எங்களுடைய மக்கள் எங்களை தான் தெரிவு செய்திருக்கிறார்கள், நீங்கள் மட்டக்களப்பில் இருக்கும் பிரச்சனை பற்றி பேசி அர்த்தமில்லை, நாங்கள் தான் தீர்மானம் எடுப்போம் என்று. அப்ப நான் சொன்னேன், நீங்கள் தவறு, நீங்க நாடு முழுதும் வந்த நீங்கள் மட்டக்களப்பில் நீங்க தோத்த நீங்கள், இப்ப மட்டக்களப்பில் நாங்கள் சொல்றதான் நீங்க கேட்க வேணும். ஆனா இதே நிலைமை வடக்கு கிழக்கில் இருக்கிற 8 மாவட்டத்திலே பெற வேணும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எங்களுடைய மக்கள் எங்களுடைய வீட்டு சின்னத்துக்கு போடுற வாக்கினூடாகத்தான் நாங்கள் அந்த செய்தியை சொல்ல முடியும். அப்படி இல்லாவிட்டால் நாளைய தினம் கூட, இன்னொரு சில மாதங்களிலே கூட தமிழ் பிரதேசங்களிலே நடக்கிற தமிழ் இனத்துக்கு எதிராக நடக்கிற வன்முறைகள், வன்முறை என்று சொன்னால் இப்பொழுது நடக்கிற வன்முறைகள் சற்று வித்தியாசமாகவே நடக்கின்றது. காணியை வைத்துதான் வன்முறையிலே ஈடுபடுறார்கள். எங்களுடைய தமிழருடைய நிலத்தை அபகரிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாத்திரம் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு எங்களுடைய நிலங்கள் அபகரிப்பு நடந்து கொண்டே இருக்கின்றது. இதில் அபிவிருத்தி குழு கூட்டங்களை நாங்கள் பேசி எந்த ஒரு தீர்மானம் எடுக்க முடியாத நிலையிலே அரசாங்க தரப்பினர் இருக்கிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் அவ்வாறுதான். எங்களுடைய நிலங்களிலே சிங்கள மக்கள் ஒருவருமே வாழாத பிரதேசத்துல, பௌத்த மதத்தை பின்பற்றி எவருமே வாழாத பிரதேசத்துல 44 புதிய விகாரைகள் கட்டுறதுக்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. அது இந்த அரசாங்கத்தை தொடர்கிறது.
அப்ப இதுக்கெல்லாம் எதிர்ப்பாக நாங்கள் பேசும் பொழுது எங்களுடைய மக்கள் எங்களுடன் இருக்கிறார் என்று சொன்னால் தான் நாங்கள் சொல்ற விடயம் எடுப்படும். அப்ப இதுக்காகத்தான் சொன்னால், இது ஒரு வட்டார தேர்தலையும் தாண்டி எங்களுடைய தமிழினத்துடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு தேர்தல் என்று சொன்னதுக்கான காரணம் அதுதான். அதையும் தாண்டி எங்களுடைய மாவட்டத்துக்குள்ளே வந்தால் இந்த வட்டாரத்தை பொறுத்தளவிலே பல கட்சிகளிலே பல சின்னங்களிலே தேர்தலிலே போட்டி போடுறார்கள். சில சுயேட்சை குழுக்கள் எல்லாம் களமிறங்கி இருக்கிறார்கள். நான் வரும் பொழுது பார்த்தேன், ஒரு சுயேட்சை குழு எலி சின்னத்தில் ஒரு சுயேட்சை குழு, பூனை சின்னத்தில் ஒரு சுயேட்சை குழு, இந்த வட்டாரத்தையும் ஒரு சுயேட்சை குழு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். என்ன சின்னமோ வேற என்ன சின்னங்களை போட்டி போடுறாங்க. ஐயா எங்களுடைய ஆரியரட்ன ஐயா ரவி அண்ணனாக்கள் தலைவர் காட்டிய சின்னம் தமிழருடைய கட்சி, தமிழருடைய சின்னம், வீட்டு சின்னத்தை போட்டி போடுறார். வேற என்ன சின்னங்கள் இந்த போட்டி போடுறாங்க சொல்லுங்க ஐயா. பந்து பந்த கண்டா நாங்கள் உதைச்சி விட்டுறோம். பந்து கண்டா நாங்கள் உதைச்சி விட்டுறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி என்று சொன்னா பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. இந்த கட்சிக்கு தேர்தல் இந்த மாவட்டத்திலே காரியாலயங்கள் இருக்கின்றது. இந்த மாவட்டத்திலே வீட்டு சின்னத்துக்குரிய 3 பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் இருக்கிறோம். மக்களுக்கு எதுவும் தேவை வந்தால் பாராளுமன்றத்திலே பேச வேண்டும் என்று சொல்லி சொன்னால், மக்களுடைய சார்பிலே ஏதாவது பிரச்சனை வரும் பொழுது அரசாங்க தரப்புடன் பேச வேண்டும் என்று சொன்னால், அதிகாரிகளுடன் பேச வேண்டும் என்று சொன்னால், இந்த தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்கள் உறுப்பினராக வந்த பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இந்த பிரச்சனையை அணுகக்கூடிய ஒரு சூழல் வரும். இப்ப பந்துக்கு நீங்கள் போட்டீங்க என்று சொன்னால் போட மாட்டீங்க. இவ்விடத்தை வந்திருக்கிறீங்கடா, நீங்க பந்துக்கு போட போறீங்க. ஆனால் இன்னும் கிராமத்தில் இருக்கிற மேலதிகமா இருக்கிறார்களுக்கு போய் சொல்லதானே வேணும். இப்ப பந்துக்கு நாம தேர்தலிலே வாக்கு போட்டோம் என்று சொன்னால், பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை கேட்கிறோம் என்று சொன்னால் பந்தை உருட்டிட்டு தான் போகணும் பாராளுமன்றம் வரைக்கும். அங்க போய் பேச இயலாது. வெளியில போய் நின்று எட்டி பார்த்துட்டு வேலியால் எட்டி பார்த்துட்டு வர வேணும். என்றால் அது ஒரு கட்சி இல்ல, அது ஒரு அரசியல் கட்சி இல்ல, அது ஒரு சுயேட்சை குழு. இந்த சுயேட்சை குழுவில் இருக்கிறது தெரிவு செய்யப்பட்டார்கள். அந்த சுயேட்சை குழு தெரிவு செய்யப்பட்டால் அவங்க இந்த மாநகர சபையிலே மாத்திரம்தான் அவங்களுடைய செயல்பாடு இருக்கும். அதுக்கு வெளியில போயிடாது. சுயேட்சை குழுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, சுயேட்சை குழுக்கு ஒரு காரியாலயம் இல்லை.
சுயேட்சை குழுக்கு ஒரு அடையாளம் இல்லை, தனிநபர்கள். நாளைக்கு இந்த கிராமத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வருது என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய மக்கள் எங்களுடைய வேட்பாளராக தெரிவு செய்யப்பட இருக்கிற ஆரியரத்ன ஐயா ரவி அண்ணனை சந்தித்து இந்த பிரச்சனை எங்களுடைய மாவட்டத்தை எங்களுடைய வட்டாரத்தில் இருக்கின்றது, இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தை பேச வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் பேசுவோம், நாங்கள் எடுத்து சொல்லுவோம். மாவட்ட அரசாங்க அதிபரை சந்தித்து இந்த வட்டாரத்தை ஒரு பிரச்சனை பேச வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை அதை பேசுவோம், பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தை அதை பேசுவோம். ஆனால் ஒரு சுயேட்சை குழுவிலே வந்தால் அவர்கள் எங்க போய் இதை பேச முடியும்? இதை எங்களுடைய மக்கள் மிக தெளிவாக சிந்திக்க வேண்டும். எங்களுடைய கட்சியிலே கட்சிக்கு வாக்களிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன் சில கட்சிக்கு வாக்களிக்க கூடாதுன்றதுக்கான காரணத்தை தான் நான் இதை சொன்னேன். ஏனென்றால் நாளைய தினம் இந்த வட்டாரத்திலே நாங்கள் அதிகூடிய வாக்குகள் அதை வெல்லுவோம், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் எங்களுடைய மாநகர சபையிலே ஒதுக்கீடுகள் வரும் பொழுதும் சில பங்கீடுகளை செய்யும் பொழுதும் இந்த வட்டாரத்துடைய சார்பிலே இந்த வட்டாரத்திலே வேட்பாளராக தெரிவு செய்ய மன்னிக்கவும் வட்டாரத்தை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட போற உறுப்பினர்கள் அந்த மாநகர சபையிலே போய் பேரம் பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனக்கு சில சகோதரர்கள் சகோதரிகள் கடிதங்களோட கையில கடிதங்களோட இருக்கிறது எனக்கு கண்ணுக்கு தெரியுது, இருக்குதானே? இந்த கடிதங்களோடு இருக்குன்னு சொன்னால் இந்த ஒதுக்கீடுகளை நாங்கள் பாராளுமன்றம் ஊடாக தான் செய்யலாம், எங்கள் நிதியூடாக. சுயேட்சை குழு எல்லாம் ஒதுக்கீடு செய்யலாம். சரி, மாநகர சபையிலே ஒதுக்கீடுகள் வரும் பொழுது 20 வட்டாரம் இருக்கின்றால் 5 வட்டாரத்துக்கு தான் ஒதுக்கீடு செய்யலாம் என்று சொல்லி சொன்னால் அதிலே எந்த வட்டாரங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை வழங்குவோம்? சாதாரணமாக உங்களுடைய வீட்டு சூழலை எடுத்தால் வீட்டிலே உங்களுக்கு ஆதரவான ஆட்கள் பக்கத்து அயல் கிராமத்திலே ஆதரவான ஆட்கள் இருப்பாங்க தானே. சில ஆட்கள் வருவாங்க, உங்களோட கயப்பாங்க, உங்களுக்கு எதுவும் அவசரம் உதவி தேவைப்பட்டா வருவாங்க. ஒரு அமுது வீடுண்டா வெங்காயம் முடிச்சு தர வருவாங்க. என்ன ஒரு பிறந்த நாள் வீடுன்னு சொன்னா வீட்டுல உதவியக்கு வருவாங்க. ஒரு மரண வீடுண்டா உங்களோட வந்து இருப்பாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க. அப்படி கொஞ்சம் பேர் இருப்பாங்க ஒரு கிராமத்துல. அதே போல இன்னொரு 5-6 பேர் இருப்பாங்க, எந்த நேரமும் சண்டை ஏசுறது, எதுக்கு வந்தாலும் சண்டைக்கு வருவாங்க. உங்களுக்கு 2 பேருக்கு தான் நீங்க உதவி செய்யலாம். உங்களுக்கு எதிரான ஆட்களும் இருக்கிறாங்க, உங்களுக்கு முழுமையான ஆதரவான ஆட்களும் இருக்கிறாங்க. 2 பேருக்கு உதவி செய்யலாம்னா நீங்க யாருக்கு உதவி செய்வீங்க? வெங்காயம் முடிச்சு தந்து அமுது வீட்டை வந்து உதவி செய்தால் அதுக்கு உதவி செய்வீங்களா? உங்களுக்கு எதிராக செயல்பட்டால் உதவி செய்வீங்களா? முதலாவது உதவி செய்தாங்களுக்கு தான் நாம் உதவி செய்வோம். அதே மாதிரி தான் மாநகர சபையிலே 5 வட்டாரத்துக்கு தான் உதவிகள் ஒதுக்கீடு இருக்கு என்று சொல்லி சொன்னால் அந்த ஒதுக்கீடை பிரிக்கும் பொழுது அந்த மாநகர சபையில் இருக்கிற எங்களுடைய பிரதிநிதிகள் என்ன பார்ப்பார்கள் சொன்னால், அதிகூடிய அளவு ஆதரவு எந்தெந்த பிரதேசத்தில் வந்திருக்கோ அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை வழங்க வேண்டும். மெட்டாக்களுக்கு வழங்குற இல்லை என்று சொல்லல, ஒரு முன்னுரிமை வழங்க வேண்டும். ஐயா ஆரியரத்ன அவர்கள் இந்த மாநகர சபையிலே வாதாடி எங்களுடைய வட்டாரத்துக்கு இன்னும் மேலதிகமான ஒதுக்கீடுகள் செய்து தர வேண்டும் என்று கேட்கும் அளவுக்கு வெல்ல வேண்டும். சாதாரணமாக வட்டாரத்தை மாத்திரம் வென்று சரி வராது. சாதாரணமாக வட்டாரத்தை மாத்திரம் வென்று வந்து அவருக்கு அந்த மாநகர சபைக்குள்ளே பேரம் பேசக்கூடிய ஒரு சக்தி இருக்காது. அதிகூடிய வாக்காளர் வென்று வந்தால் அவருக்கு அந்த சக்தி இருக்கும். இதிலே இன்னொரு விடயம் மிக முக்கியமானது, மாநகர சபையிலே ஆட்சி அமைப்பது என்று சொன்னால் மாநகர சபையிலே இந்த 20 வட்டாரங்களே அதிகூடிய வட்டாரங்களை நாங்கள் வெல்ல வேண்டும். அப்ப இன்று நிலவரங்களை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த 20 வட்டாரங்களிலே பெரும்பான்மையாக இஸ்லாமிய சகோதரர் வாழ்ற எங்களுடைய மஞ்சந்தொடுவாய் வட்டாரத்தை தவிர்த்து மிச்ச 19 வட்டாரத்தை நாங்கள் தான் வெல்ல போறோம். அப்ப ஆட்சி அமைக்கிறதுக்கு 19 வட்டாரம் என்றால் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். அப்ப இந்த வெற்றியிலே வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்றுதான் நாங்கள் இந்த மக்கள் அனைவரிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுகின்றோம். இதிலே முதலாவது பிரச்சனை, இந்த தேர்தலிலே ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அரசாங்கம் இனவாதமான அரசாங்கத்துக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும். இரண்டாவது, எங்களுடைய வட்டாரத்திலே நாங்கள் கூடுதலான வேலைகள் செய்ய வேண்டும்.